யார் என்ன குதர்க்கமா கேள்வி கேட்டாலும் அதுக்கு தாத்தா பாணியில நக்கலா நையாண்டியா பதில் சொல்லிட்டு நெஞ்சுரம் இருக்கக்கூடிய ஒருத்தரால் மட்டும்தான் இத்தனை விஷயங்களையும் தாங்கி பிடித்து நின்று இந்த களத்திலிருந்து விளையாட முடியும். யாரு வேணாலும் ஒரு ஆட்சிக்கு வரலாம், யாரு வேணாலும் அமைச்சரா, துணை முதலமைச்சரா, முதலமைச்சரா கூட ஆகலாம். பவர்ல இருக்கிறவங்க பார்த்தா ஐயோ இவங்களா அப்படின்னு ஒரு ரெண்டு அடி தள்ளி நிக்கதான் தோணும். தாய் தமிழுக்கு முதல் வணக்கம், தாய்மாருக்கு என் மறு வணக்கம். இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த மேடையை எங்களுக்கு கொடுத்த நம்மளுடைய மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரங்கத்துல இருக்கக்கூடிய பாட்டிமார்களை முதல்ல நான் வணங்கி என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். குறிப்பா நான் இங்க வந்ததும் பார்த்தேன், அங்க 5வது ரோல ஒரு பாட்டியும் இங்க பிங்க் கலர் சாரி கட்டின ஒரு பாட்டியும் உட்காந்து பார்த்தேன். நீங்க எல்லாரும் அரங்கத்துக்குள்ள வந்து உட்காந்தீங்க, எல்லாரும் வந்து உட்கார்ந்து எல்லாருமே எங்க பேச்சை கேட்க தான் போறீங்க. ஆனா ரொம்ப ரசனையோட உட்கார்ந்து இவங்க என்னதான் பேச போறாங்க நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு பாக்குற முகங்கள் இருக்கு தெரியுமா? அந்த முகங்கள் நீங்க பாருங்க, சேரை திருப்பி போட்டு உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காங்க. சோ இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பாட்டிமார்களுக்கும் முதல்ல நல்ல கைத்தட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடும் திராவிடமும் என்ன செய்திருக்கிறது என்றால், எந்த பெண்களை வீட்டை விட்டு வெளியில வராத, எந்த பெண்கள் வந்து பொது நிகழ்ச்சியில கலந்துக்காத, எந்த பெண்களை வந்து அரசியல் பேசாதன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடிய, அரசியல் கேட்கக்கூடிய இடத்துல பெண்களை கொண்டு வந்து நிக்க வச்சதுதான் dravidam செய்தது, தமிழ்நாடு சாதித்தது. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பு. இந்த தலைப்புல யாருக்கு வெற்றி வந்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா தலைப்பே அப்படிப்பட்ட தலைப்பு தான். நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கொள்கை பிடிப்புல ஸ்ட்ராங்கா இல்ல செயல்திறன்ல ஸ்ட்ராங்கா, லெப்ட் கண்ணு ஓகேவா ரைட்டு கண்ணு ஓகேவான்ற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. சோ யாரு ஜெயிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷமான விஷயம் தான். நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து நல்ல தலைப்பை கொடுத்த மாவட்ட செயலாளருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். எங்களுக்கு கொடுத்துருக்க தலைப்புல சரி, முக்கியமா நாங்க ரைட் சைட்ல இருக்கோம், ரைட்டா தான் இந்த பாயிண்ட்ஸை முன் வைப்போம் அப்படின்னு நம்புறோம். சோ செயல்திறன் தான் வந்து நம்மளுடைய துணை முதல்வருக்கு வந்து துணை நிக்குது அப்படின்னு நாங்க நம்புறோம். முதல்ல வந்து செயல்திறன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். கொள்கை பிடிப்பு அப்படின்னா இவங்க சொன்ன மாதிரி தலைமுறைகள் தாண்டி நிக்கக்கூடிய ஆணி வேர் விதை மாதிரி, அது எத்தனை தலைமுறைகள் மாறினாலும் மாறவே மாறாது. அதனால்தான் தமிழ்நாடும் திராவிடமும் தமிழகத்தில் தென்னிந்தியாவில் மட்டும் இல்ல உலகம் முழுக்க வந்து நம்மளுடைய விஷயங்களை ஓங்கி ஒலிக்க வைக்க நிக்க வைக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆனா ஆணிவேர் எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வெளியில இருக்கக்கூடிய ஆலமரம் பூத்து குலுங்கி கிளை விட்டா மட்டும்தான் அதை மரமாவே நம்ம மதிப்போம். அப்படிப்பட்ட செயல்திறன் தான் வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு நான் சொல்றேன். செயல்திறன் அப்படின்னு எடுத்த உடனே கொள்கை அப்படின்றது மனசு சம்பந்தப்பட்ட அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும்தான். ஆனா செயல்திறன் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா உடல் உழைப்பு, மன உறுதி, ஊக்கம், இதெல்லாம் கலந்த ஒரு விஷயம்.
ஒருத்தர் வந்து மனசளவுல மட்டும் ஸ்ட்ராங்கா எனக்கு இது பிடிக்கும், நான் இது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்காலியில உட்கார்ந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா காலை வெளியில எடுத்து வச்சு வெளியில வந்து தான் என்ன நினைக்கிறோம், சூழ்நிலை எப்படி இருக்கு, அதுக்கு நம்ம எப்படி செயல்படணும்னு வந்து செயல்படுத்துறது தான் உண்மையான ஹீரோவுக்கு அழகு. பல பேர் வந்து திரு udhayanidhi அவர்கள் வந்து ஹீரோவா இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. நிஜமாவே அவர் ஹீரோ தான். அவர் நம்ம எல்லாரோட பொலிட்டிக்கல் ஹீரோவா இருக்காரு. அவர் கொள்கை சார்ந்து, குடும்ப பின்னணி சார்ந்து, dravidam சார்ந்த சிந்தனைகள்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டோட இந்தியாவுடைய அடையாளமா இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய தனித்துவம். தனித்தன்மையா அவர் செயல்பட்டது, அவருக்கு பிடிச்ச வகையில அவர் தன்னை வெளிப்படுத்திட்டது தான் அதுக்கு முக்கியமான காரணம். அதுக்கு காரணம் செயல்திறன் தான். நம்ம துணை முதல்வர் அவர்களை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பொறுப்பேற்ற நாள் முதல் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகி இன்னைக்கு துணை முதல்வரா வந்து நிக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் அவர் வித்தியாசமா பார்த்ததுண்டா? நாள் ஒண்ணு முதல் ஒரே வெள்ளை கலர் டிஷர்ட், அந்த வெள்ளை கலர் டிஷர்ட்ல எப்பயுமே யூத் விங்கோட லோகோ இருக்கும். ரொம்ப எளிமையா இனிமையா அதிர்ந்து பேசாத ஒரு குணம். யார் என்ன குதர்க்கமா கேள்வி கேட்டாலும் அதுக்கு தாத்தா பாணியில நக்கலா நையாண்டியா பதில் சொல்லிட்டு அடுத்த கட்டம் நகர்ந்து போகக்கூடிய அந்த விஷயம் அப்படிங்கிறது கொள்கை பிடிப்பினால் மட்டும் வரக்கூடியது இல்ல. தனி ஒரு நபரா அவர் வளர்ந்த விதம், அவர் யோசிக்கிற விதம், அவர் உலகை பார்க்கிற விதத்தை பொறுத்து ஒரு பொலிட்டிக்கல் ஹீரோவா அவரை நகர்ந்துட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் தாண்டி அவர் எளிமையான தோற்றம், இனிமையா பழகக்கூடிய தன்மை, அதிர்ந்து பேசாம இப்படி எல்லாம் இருக்கிறது அவருடைய தனித்துவத்தை காட்டுது. இதை தாண்டி உமாக்கா வந்து நிறைய விஷயம் சொன்னாங்க, அதுல ஒண்ணு ஒண்ணா நம்ம வருவோமே. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய துணை முதல்வர் அவர்களுக்குன்னு ஒரு தனி பாணி ஒண்ணு இருக்கு. பொதுவா வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க, ஒரு பவர்ல இருக்காங்க, ஒரு எம்எல்ஏவோ ஒரு மினிஸ்டராவோ ஆகுறாங்க அப்படின்னா ஆய்வுக்கு போவாங்க. எல்லாருமே திடீர்னு ஆய்வுக்கு போறதுன்றது அப்பப்ப நகர்ற ஒரு விஷயம். ஆனா நம்மளுடைய துணை முதல்வர் பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை அவர் போனது எல்லாமே வந்து திடீர்னு ஃபீல்ட் விசிட் தான். அங்க இருக்கக்கூடிய கட்சி ஆட்களுக்கும் சொல்ல மாட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ்க்கும் சொல்ல மாட்டாங்க. முக்கியமா நீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க, இந்த வெள்ளம் வந்த புதுசுல திடீர்னு பார்த்தா துணை முதல்வர் நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு ரவுண்ட்ஸ் போய் வெள்ள பாதிப்பு எப்படி இருக்குன்னு போய் நின்றுருக்காரு. தனி ஒரு நபரா பவர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளா அவர் நினைச்சிருந்தா எல்லார்கிட்டையும் சொல்லி பெரும் படையோட போய் நின்னு என்ன வேணா பண்ணிருக்கலாம். அப்படி ஒரு நாள் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆபீசர்ஸ் அலர்ட் ஆயிருப்பாங்க, நம்ம கட்சி ஆட்கள் அலர்ட் ஆயிருப்பாங்க, துணை முதல்வர் வருவாரு நம்ம போய் வேலை செய்வோம்னு வந்து பண்ணிருப்பாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு இடத்துக்கும் சர்ப்ரைஸ் விசிட் பண்ணாரு. வேலை எப்படி நடக்குதுன்னு ஒரு நல்ல தலைமை பண்பு மாண்பு இருக்கிறதுனாலதான் அவர் எல்லா இடத்தையும் சொல்லாம கொள்ளாம போய் நின்னாரு. எங்கெல்லாம் தவறு இருந்துச்சோ அந்த தவறை சுட்டி காட்டி இன்னொரு முறை அந்த தவறு நடக்காத மாதிரி நின்னாரு. யாரும் பொறுப்புல இருக்கும்போது இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. முன்பு வந்த வெள்ளத்துக்கும் இப்ப வந்த வெள்ளத்துக்கும் நம்ம எல்லாருக்குமே வித்தியாசம் தெரியும். வரலாறு காணாத மழை பெய்த போதும் 1-2 நாட்களுக்கு மேல எங்கேயுமே தண்ணி நிக்கல. இதுவே ஒரு ஆட்சியில இருக்கக்கூடிய ஆளா இருந்தா பல கோடிகள் செலவு செய்து என்ன வேணாலும் மிஷினரிஸ் உள்ள கொண்டு வந்து ஆபீசர்ஸை கடுமையா வேலை வாங்கி இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும். ஆனா நம்ம துணை முதல்வர் செய்த ஒரு முக்கியமான விஷயம், பொதுமக்கள்ல பலருக்கு கூட இது தெரியாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன முறை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டப்போ அரசு தயாரா இல்ல. அப்பதான் பொறுப்பேற்று உள்ள வந்திருக்கோம். அரசு தயாரா இல்ல, எங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, முந்தைய எந்த ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சுட்டு போனாங்கன்னு தெரியாது, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்து மழை வெள்ள பாதிப்பு வந்து ரொம்ப தீவிரமா இருந்தது. இந்த முறை பெய்த மழை வெள்ளம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு வரலாற்றிலே காணாத பெருமழை பெய்து இங்க தண்ணி நிக்குது. இவரு எவ்வளவு யோசிச்சிருந்தா இந்த சின்ன ஸ்டெப் எடுத்திருப்பாருன்னு பாருங்க. கவர்மெண்ட் இருக்கு, கவர்னன்ஸ் இருக்கு, பொதுமக்கள் இருக்காங்க. உண்மையான தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, போன முறை எந்த பிரதிபலனும் எதிர்பாராம எத்தனையோ NGOs, எத்தனையோ தனிநபர்கள் வெள்ள தண்ணியில நின்று யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு ஒரு கமிட்டி ஒண்ணு அறிவிச்சு அந்த கமிட்டி மூலியமா என்னெல்லாம் வந்து நிர்வாக ரீதியான பிரச்சனை கிரவுண்ட்ல இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இந்த முறை செயல்படுத்தின பல திட்டங்கள் அந்த இளைஞர்கள் வச்சு அந்த NGO வச்சு ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி அது மூலியமா அந்த ரிசல்ட்டை வந்து வெளியே கொண்டு வந்தாரு. இந்த தலைமை மாண்பு அப்படின்றது கொள்கை பிடிப்பு வேறு எவ்வளவு உண்மையா இருந்தாலும் எவ்வளவு வித்தியாசமா யோசிச்சிருந்தா பொதுமக்கள்ல இருந்து வேலை செய்ய வந்தவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த அரசுக்காகவும் இந்த தமிழ்நாடு மக்களுக்காகவும் உழைக்கிறதுக்காக ஒரு தலைவர் வந்து யோசிச்சதெல்லாம் செஞ்சிருப்பாரு அப்படின்னு பாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அக்கா சொன்னது போல நெஞ்சுரம் இருக்கக்கூடிய ஒருத்தரால் மட்டும்தான் இத்தனை விஷயங்களையும் தாங்கி பிடித்து நின்று இந்த களத்திலிருந்து விளையாட முடியும். அந்த வகையில விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனது தன்னுடைய எந்த பொறுப்பு தான் கையில எடுத்தாலும் 100% இல்ல, 200% இல்ல, தனக்குன்னு ஒரு எல்லை ஒண்ணு இருக்கும்ல, அந்த எல்லையை உடைச்சிட்டு அதை தாண்டி வேலை செஞ்சதுதான் நம்ம துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின். எப்படி சொல்றோம்னு பார்த்தோம்னா, முன்னாடி எல்லாம் நீ எல்லாம் விளையாடி என்னப்பா பண்ண போற, நீ எல்லாம் விளையாடி என்னமா பண்ண போறேன்னு சொன்ன இடத்துல இருந்து அக்கா சொன்னது மாதிரி நீங்க விளையாண்டா போதும் உங்களுக்கு அரசு உதவி செய்யுன்ற மாதிரி எல்லா வகையிலும் நமக்கு பண்ணாங்க. இதெல்லாம் தாண்டி கிராமப்புறங்களுக்கு வந்து முதலமைச்சர் கோப்பைன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, கிட் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் தாண்டி செஸ் ஒலிம்பியா, அதுக்கப்புறம் வந்து கார் ரேஸ்ன்னு நிறைய விஷயம் கொண்டு வந்து நடத்துனாங்க. இது வரைக்கும் விளையாட்டுத்துறையை சீரியஸா கண்டுக்காத இந்த தமிழ்நாடும் இந்த இந்தியாவும் இன்னைக்கு என்ன மாதிரியான டைட்டில் வந்து வெளியில இருக்கக்கூடிய பேப்பர்ல வருதுன்னா, இந்திய துணை கண்டத்திலே வந்து தமிழ்நாடு ஒரு முக்கியமான இடத்தை விளையாட்டுத்துறையில பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு செய்திகள் வர அளவுக்கு இன்னைக்கும் தனி ஒரு நபரா ஒரு அமைச்சரா இன்னைக்கு இவரு இவ்வளவு ஸ்டெப் எடுத்திருக்காரு. இதெல்லாம் தாண்டி அக்கா சொன்ன நிறைய பாயிண்ட், இப்ப நாங்க வந்து இது வந்து பட்டிமன்றம், அதனால நான் அவங்க சொன்னதுக்கு எதிர் பாயிண்ட் வச்சே ஆகணும், அதுக்காக இந்த எதிர் பாயிண்ட் வைக்கிறேன். அக்கா சொன்னாங்க பவள விழா கொண்டாடியாச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 100 ஆண்டு வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கு கொள்கை வேணும். ஆமா, கண்டிப்பா கொள்கை வேணும். ஆனா அந்த கொள்கைய இன்னும் 25 ஆண்டு 100 ஆண்டு தொடர அளவுக்கு கொள்கைய கடத்தி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நமக்கு ஒரு செயல் வீரர் வேணும். அந்த செயல் வீரர் தான் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின். இதை தாண்டி யார் வேணாலும் நிர்வாகம் பண்ணுவாங்க, ஒரு IAS ஆபீசரை கூட நம்ம நிர்வாகியா மாத்தி நம்ம கத்து கொடுத்து ட்ரெயின் பண்ணி செய்ய வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
கொள்கையை வேணா நான் வந்து விஸ்வா கூப்பிட்டு உட்கார வச்சு டெய்லி அவன் காதுல போதனை கொடுக்கறது மூலியமா நான் கொள்கையை கடத்தி கொண்டு போயிட முடியும். ஆனா விஸ்வா காலையில 4 மணிக்கு எந்திரி, நைட்டு 12 மணிக்கு தான் நீ தூங்க போகணும், ஏதாவது பிரச்சனை டக்குன்னு நீ போய் கிரவுண்ட்ல நில்லு அப்படின்னு அப்பா மாதிரி அம்மா மாதிரி தலையில கொட்டி கொட்டி சொல்லிட்டே இருக்க முடியாது. எனக்கா இது என்னோட தமிழ்நாடு, இது என்னுடைய தமிழ் மக்கள், எனக்கு ஓட்டு போட்டு என்னை பிரதிநிதி ஆக்கியிருக்காங்க, நான் அதை உங்களுக்காக இப்படி செய்யணும்னு தனித்திறமையோட தன்முனைப்போட நான் மனசுல நினைச்சு நிர்வாக திறமையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் என்னுடைய செயலை வினையா மாத்தி கிரவுண்டு கொண்டு வர முடியும். சோ அந்த வகையில நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய சொந்த திறன், அவருடைய சொந்த முயற்சி, அவர் வழியில அவர் போனா மட்டும்தான் அது சாத்தியம். பயிற்சி பாசறை மூலம் வந்து கொள்கைகளை வந்து கடத்த முடியும் அப்படின்றது உண்மை. பயிற்சி பாசறை மூலியம் மட்டும் இல்லாம பேச்சாளர்கள் மூலியமாவும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல என் உயிரிலும் மேலான பேச்சு போட்டி மூலியமா தான் நமக்கு 2 தங்க பிள்ளைகள் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்காங்க. ஆனா அந்த பேச்சு போட்டி நடத்தணும் அப்படின்ற சிந்தனை, அந்த பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் வெற்றியாளர்களை மட்டும் தேர்ந்தெடுக்காம அந்த வெற்றியாளர்களை அந்தந்த மாவட்ட கழகத்துல பேச்சாளரா மாத்துங்க, அந்த பிள்ளைகளுக்கு அரசியல் பயிர்வதற்கான மேடையை கொடுங்கன்னு சொல்லி பிராக்டிக்கலா யோசிச்சு கொண்டு வந்து எண்ட் டு எண்ட் கொண்டு வந்ததுதான் ஒரு பெரிய தலைமை பண்புக்கான ஒரு முக்கியமான விஷயம். அது அவருடைய செயல் திறமையை தான் காட்டுது. கொள்கை வந்து ஒருத்தர் செய்ய வைன்னு சொல்லுவோம், ஆனா கம்ப்ளீட் ப்ராசஸ வந்து கொண்டு வர்றது வந்து அந்த செயல் திட்டம் தான். இதெல்லாம் தாண்டி திருவல்லிக்கேணியுடைய செல்ல பிள்ளை உதயண்ணான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கொள்கை இருக்கு அப்படின்னா அது ஒரு வழியா அவங்களை கொண்டு போய் சேர்க்குமே தவிர்த்து தனி ஒரு நபரா நீங்க உங்க ஆளுமைய நீங்க நிரூபிக்கிறதுக்கும் நீங்க செயல்பட்டா மட்டும்தான் ஒரு குழந்தை உங்களை உதய் அண்ணான்னு கூப்பிடுறதோ இல்ல ஸ்டாலின் தாத்தான்னு கூப்பிடுறதோ எப்ப நடக்கும்னா, நான் ஒரு தனி நபரா எளிமையான ஒரு நபரா மக்கள் என்னை எப்ப வேணாலும் பார்க்க முடியுன்ற ஒரு மேடையை கொடுத்தா மட்டும்தான் என்னால அந்த குழந்தைகிட்டயோ ஒரு அம்மா கிட்டயோ பேச முடியும். அது கொள்கையினால் மட்டும் வருவது கிடையாது. திராவிட கொள்கை என்பது எளிமையின் சித்தாந்தமாக இருக்கலாம், மக்களுக்கான சித்தாந்தமா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி நான் எனக்கு ஒரு அமைச்சரா துணை முதலமைச்சரா நின்னா கூட, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் சென்றால் கூட ஒரு எளியனும் ஒரு சாமானியனும் என்னிடம் வந்து நின்று பேச முடியும், நான் உங்களுக்கு பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது தனி ஒரு நபராக அவருக்கு இருக்கக்கூடிய மனித நேயத்தினால், அவர் இதுவரைக்கும் கிரவுண்ட்ல இருந்து அனுபவிச்ச பல சுச்சுவேஷன்ஸ்னால எளியவர்களின் வழி என்ன என்று தெரிந்ததினால் மட்டும்தான், அவரின் செயல்திறனால் மட்டும்தான் இன்னைக்கு ஒரு எளியவரின் ஒரு உருவமாக நம்மில் ஒருவராக துணை முதல்வர் இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். கடைசியா பேச்சை இதை சொல்லி முடிக்க விரும்புறேன். யாரு வேணாலும் ஒரு ஆட்சிக்கு வரலாம், யாரு வேணாலும் அமைச்சரா, துணை முதலமைச்சரா, முதலமைச்சரா கூட ஆகலாம். ஆனா அந்த ஒரு நபரை இன்னைக்கு என் எதிரில பார்த்தா நம்ம அண்ணன் நம்ம அப்பா அப்படின்ற ஒரு நினைப்பு நமக்கு வரவே வராது. பவர்ல இருக்கிறவங்க பார்த்தா ஐயோ இவங்களா அப்படின்னு ஒரு 2 அடி தள்ளி நிக்கதான் தோணும். ஆனா இன்னைக்கும் நம்ம udhayanidhi Stalin அவர்கள் நம்ம கண்ணு முன்னாடி இருந்தா ஐ உதயண்ணா அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிறதுக்குன்னு ஒரு ஒர்க் ஒண்ணு பண்ணணும்ல. அந்த ஒர்க்கு, அந்த ஒர்க், அந்த செயல்திறன் அப்படிங்கிறது தனி ஒரு நபரா அவர் இண்டிவிஜுவாலிட்டியை ப்ரூவ் பண்ணி நின்னா மட்டும்தான் கிடைக்கும். அவரு ஒரு பெரிய இளைஞர் அணியின் செயலாளர், ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்டர், ஒரு துணை முதலமைச்சர், இதெல்லாம் பண்றது மட்டும் இல்லாம எல்லா தொகுதியும் ஆய்வு பண்ணி எல்லா கூட்டங்களுக்கும் போய் எல்லாரையும் உற்சாகப்படுத்தி கொண்டு ஒன்றியத்துல ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு ஓலம் விட்டுட்டு இருக்கிறவங்கள ஒத்த கல்ல மட்டும் காட்டி பயமுறுத்துற ஒரு ஆளால மட்டும்தான் இது முடியும். அது நம்மளுடைய துணை முதலமைச்சர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களால் தான் முடியும். உதய் அப்படிங்கிறது வெறும் பேரு, உதயண்ணா அப்படிங்கிறது ஒரு எமோஷன். அவரால் தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொள்கையை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு செயல்திற வீரரா அவர் இருக்கணும். இன்னைக்கு அவர் அந்த வீரரா இருக்காருன்னு நான் நம்புறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தலைவர் ரைட்டா தான் பதில சொல்லுவாருன்னு நாங்க நம்புறோம்.